அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை. அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜான் குவின்சி ஆடம்ஸ், அமெரிக்காவின் ஆறாவது அதிபரும் தலைசிறந்த ராஜதந்திரியுமான ஜான் குவின்சி ஆடம்ஸ் பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவின் மாசாசூசெட்ஸ் மாநிலம் பிரைன் ட்ரீ நகரில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தேழில் பிறக்கிறார். நாட்டின் ரெண்டாவது அதிபர் ஜான் ஆடம்ஸின் மகன். குழந்தையாக இருந்தபோது தனது தேசம் சுதந்திரம் அடைந்ததை கண்கூடாக பார்த்தவர். தந்தையின் சட்ட உதவியாளரின் உதவியுடன் ஆரம்ப கல்வியை வீட்டிலேயே கற்றார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொம்போதில் இறுதி வரை டைரி எழுதினார். அது வெறும் டைரியாக இல்லாமல் ஆரம்பகால அமெரிக்க குடியரசு வரலாற்றின் ஐம்பது தொகுதி கொண்ட தகவல் களஞ்சியமாக விளங்குகிறது. இளமை காலத்தின் பெரும்பகுதி தந்தையுடன் வெளிநாட்டு பயணங்களில் கழித்து கழிந்தது வெளிநாட்டு பயணங்களில் கழிந்தது. பிரெஞ்சு, டச்சு, ஜெர்மன் உள்ளிட்ட ஐரோப்பிய மொழிகள், லத்தீன், கிரேக்க மொழிகளில் நிபுணத்துவம் பெற்றார். அரிஸ்டாட்டில், ஹாரஸ் போன்றோரின் படைப்புகளை மொழிபெயர்த்தார். ஹார்வர்டு கல்லூரியில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டம் பெற்றார். சட்ட உதவியாளராக, வழக்கறிஞராக பணியாற்றினார். பிரெஞ்சு புரட்சி காரணமாக அமெரிக்காவை சுற்றிலும் போர் நடவடிக்கைகள் அதிகரித்தன. அவற்றிலிருந்து அமெரிக்காவை விலக்கியே வைத்திருந்த ஜார்ஜ் வாஷிங்டனின் முடிவுகளை ஆதரித்து கட்டுரைகளை வெளியிட்டார். அதையடுத்து நெதர்லாந்துக்கான அமெரிக்க அரசின் தூதராக ஜார்ஜ் வாஷிங்டன் இவரை நியமித்தார். அப்போது இவருக்கு வயது இருபத்தாறு. பொறுப்புமிக்க அரசு பதவிகளில் தொடர்ந்து நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழில் தந்தை ஜான் ஆடம்ஸ் அதிபரான போது இவர் பிரஷ்யாவுக்கான, பிரஷ்யா அப்படின்னா பழைய காலத்தில் ஜெர்மனி, இப்போ ஜெர்மனின்னு அழைக்கப்படுறதுல அதுதான் பிரஷ்யா, ஜெர்மனியோட பழைய பேர் வந்து பிரஷ்யா, தூதராக நியமிக்கப்பட்டார். முதலில் மாசாசூசெட்ஸ் சட்டசபைக்கும் பிறகு செனட் சட்டசபைக்கும் செனட் சபைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிரவுன் பல்கலைக்கழகத்தில் சிறிது காலம் பேராசிரியராகவும் பணியாற்றினார். முதலில் ஃபெடரலிஸ்ட் கட்சியில் இருந்தவர் பிறகு டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் கட்சியில் சேர்ந்தார்.
அடிமை முறையை எதிர்த்து போராடினார். அமெரிக்க எல்லை தொடர்பாக இங்கிலாந்து, கனடா, ஸ்பெயினுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனையை சுமூகமாக முடித்தவர். வெளியுறவு கொள்கைகள் தொடர்பாக மன்ரோ கோட்பாடு என்ற வரையறையை உருவாக்கியவர். அமெரிக்க வரலாற்றிலேயே தலைசிறந்த ராஜதந்திரி, சிறந்த வெளியுறவு அமைச்சர் என்று குறிப்பிடப்படுகிறார். அமெரிக்க அதிபராக ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தைந்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். வழக்கமான சம்பிரதாயத்தை மாற்றி சம்பிரதாயத்தை மாற்றி அரசியல் சட்ட புத்தகத்தை சாட்சியாக கொண்டு பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். நாட்டின் பொருளாதாரத்தை சீரமைத்தார். கல்வியை மேம்படுத்தினார். நாட்டுக்கடனில் பெரும்பகுதியை அடைத்தார். அமெரிக்காவை உலக சக்தியாக மாற்றும் பணியில் ஈடுபட்டார். அதிபர் பொறுப்பிலிருந்து விலகிய பிறகு பிரதிநிதிகள் சபையில் மாசாசூசெட்ஸ் மாநில உறுப்பினராக பதினேழு ஆண்டுகள் பணியாற்றினார். அடிமை முறையை எதிர்க்கும் தலைவராக உருவானார். அடிமைகளுக்கு ஆதரவான ஆதரவாக வழிகாட்டினார். அடிமை வியாபாரத்தை ஆதரித்த ஆதரித்து நண்பர்களை புறக்கணித்தார். உள்நாட்டு போர் மூலமாகத்தான் அடிமை முறை ஒழிக்கப்படும் என்று இவரது கணிப்பை வரலாறு நிஜமாக்கியது. இறுதி மூச்சு வரை அடிமைத்தனத்துக்கு எதிராக குரல் கொடுத்த ஜான் குவின்சி ஆடம்ஸ் எண்பத்தோரு வயசில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டில் மறைந்து போகிறார். முக்கியமான ஒரு அமெரிக்க ஆளுமை, அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜான் குவின்சி ஆடம்ஸ் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தேழில் பிறந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டில் மறைஞ்சிருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டில் மறைஞ்சிருக்கிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் இனிதே நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.